ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஆன்மீக சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஒரு பிரளய காலம். இந்த பிரளய காலத்தை ஒருத்தர் உருவாக்குறதும் ஒருத்தர் அழிக்கப்படுறதும் திரும்பவும் மற்றொருவர் உருவாக்குறதுமாக இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அப்படி ஒரு காலகட்டத்தில் ஒரு பிரளயம். இந்த பிரளயத்தை உருவாக்க போகிறது அம்பாள். அதனால் இதனுடைய தொடக்கம் அம்பாளுடைய திருவிளையாடல் இது எல்லாமே பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை காரணம் காட்டி தொடங்குது. பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரன் நல்ல தவ வலிமையால் பல வரங்களை வாங்கி அட்டோலியம் பண்ணுறான். மும்மூர்த்திகளாலையும் அவனை கவனிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுற போது தேவர்கள் எல்லாமே அம்பாளை சரணடையணும். இதுதான் தகவல். அப்போது தேவர்கள் எல்லாரும் நல்ல தவம் இருந்து வேள்வி பண்ணி அம்பாளை வரவழைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் அம்பாள் வராததால் கடைசி முடிவாக தன்னையே ஆகுருதியாக கொடுத்து எல்லா நிறைவு பண்ணுறப்போ அம்பாள் வெளியே வந்து யாகத்திலிருந்து வெளியே வந்து இந்த உலகத்தை திரும்பவும் உருவாக்குறான். அப்புறம் தேவிகளுடைய சேனைகளால் பண்டாசுரனை வதம் பண்ணி ராஜராஜேஸ்வரியாக சிம்மாசனத்தில் உட்காந்துடுறான். இந்த அம்பாளுடைய சிறப்பு சொல்லப்படக்கூடிய ஒரு நவராத்திரி வரக்கூடிய அமாவாசையிலிருந்து தொடங்குது வசந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி முறையாக லலிதாம்பிகை, ராஜராஜேஸ்வரி மற்றும் காமாட்சி இவங்களுடைய நவராத்திரியாக சொல்லப்படுது. இந்த நவராத்திரி பூஜை நம்மளுடைய இல்லத்திலும் சிறப்பாக நடக்க இருக்குது. இதரில் அம்பாளுடைய வழிகாட்டல் படி தினம் ஒரு அம்பாளுடைய பூஜையாக நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இதில் எல்லாருக்கும் எல்லா விதமான காரியங்களும் நடக்க வேண்டி பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு அம்பாள் சிறப்புடையதாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு காரியத்திற்காகவும் ஒவ்வொரு அம்பாளை தினமும் பிரார்த்தனை பண்ணி எல்லாருடைய காரியமும் நல்லபடியாக நடந்து மக்கள் எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் லலிதாம்பிகை கிட்டையும் பாலா திரிபுர சுந்தரி கிட்டையும் மகா வராகி அன்னை கிட்டையும் ராஜ மாதங்கி அன்னை கிட்டையும் காஞ்சி மகா பெரிவாள் கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோவை இதோட நிறைவு பண்ணுறேன். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இதே போல் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். விடைபெறுவது பங்காரு பாலகாமாட்சியின் பாலகன் பத்ரி நாராயணன். நன்றிகள்.